பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராகிய yesu கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. நாம் இந்த பதிவில் கிறிஸ்துவின் வேதத்தில் மத்தேயு எட்டு இருபதில் சொல்லி இருக்கிற வசனத்தின் பொருளை அறிய இருக்கிறோம். இங்கு கிறிஸ்து சொல்லுகையில், நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றார். அதாவது தரையிலே நடக்கும் நரிகளுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் இளைப்பாற அல்லது தங்க ஒரு இடம் உண்டு, மனுஷனாக வந்த தேவகுமாரனுக்கோ இங்கு அப்படி ஒரு இடமில்லை என்று சொல்லி பின்பு படகில் தலையணை வைத்து தூங்குகிறார். இந்த வசனத்தை அறிய லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தொன்று முதல் ஐம்பத்தொன்பது வரை உள்ள வசனங்களை வாசித்தால் நன்கு விளங்கும். அந்த வாக்கியங்களில் yesu எருசலேமுக்கு போக தமது முகத்தை திருப்பி தமக்கு முன்பாக தூதர்களை அனுப்பினார். அவர்கள் யூதர்களை பகைக்கும் மற்றும் யூதர்களால் அருவருக்கப்படும் சமாரியரின் ஊரில் ஒரு இடத்தை அவருக்கு ஆயத்தம் பண்ணும்படி சமாரியருடைய ஒரு கிராமத்திலே பிரவேசித்தார்கள். அவர்களோ அவர் யூதர்கள் இருக்கும் எருசலேமுக்கு ஊழியம் செய்வதற்கு போக நோக்கமாயிருந்தபடியால் அவ்வூராருக்கு யூதர்களை பிடிக்காததால் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்பு அதை கண்ட யாக்கோபும் யோவானும் கிறிஸ்துவின் நிமித்தம் வைராக்கியம் கொண்டு அந்த ஜனங்களை வானத்திலிருந்து அக்னியை வரவழைத்து அழிக்கும்படி எண்ணமாயிருக்கிறார்கள். கிறிஸ்துவோ அவர்களை நோக்கி, இம்முறை நான் மனுஷரை ரட்சிக்க வந்தேன் என்று சொல்லி அதற்காக மட்டும் ஊழியம் செய்யும் ஆவியை உங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி அவர்களை அதட்டினார். பின்பு yesu தனக்கு தூங்க இடம் கிடைக்காமல் படகு ஏறி வேறு ஊருக்கு செல்லும் வழியில் படகில் தூங்கலாம் என்று நடந்தார். அப்பொழுது ஒருவன் அவரிடம் வந்து, ஆண்டவரே, நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன் என்றான். அப்பொழுது yesu அவனை நோக்கி, அவரை ஜனங்கள் எங்கும் ஏற்றுக்கொண்டு வீடுகளில் வரவேற்கிறார்கள் என்று நினைத்து நன்கு வாழலாம் என்று அவன் நினைத்ததால் மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை அல்லது இடம் கொடுக்கவில்லை என்று சொல்கிறார். பின்பு yesu தன்னுடைய சிலுவையை சுமந்து அவரை பின்பற்றும் இன்னொரு தெரிந்து கொள்ளப்பட்டவனை தம்மை பின்பற்றி வரும்படி அழைக்கிறார். மற்றபடி இங்கு இந்த வாக்கியத்தை கொண்டு yesu பணம் இல்லாமல் வறுமையில் இருந்தார் என்று சொல்ல அவசியமில்லாதது. இந்த வாக்கியம் அதை பற்றி உள்ளதாக இல்லாமல் நம்மை பற்றியது. கிறிஸ்துவின் கிருபை உங்கள் ஆவியுடன் கூட இருப்பதாக. ஆமேன்.